அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பிரதோஷம். அது ஏன் வந்து சனி பிரதோஷம் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, நவ கிரகங்கள்ல ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே ஒரு கிரகம் யாருன்னு பாத்தீங்கன்னா அது வந்து சனீஸ்வர பகவான் மட்டும்தான். எப்படி வந்து ஈஸ்வரன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நியாயத்தரசா வந்து நீதி சொல்லுவாரோ அதே மாதிரிதான் சனீஸ்வர பகவானும். கிரகங்கள்ல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டான, நம்ம பார்த்து பயப்படுற ஒரு கணக்குவாத்தியார் மாதிரி நம்ம எப்படி பார்த்தா பயப்படுவோமோ அந்த மாதிரி ஒரு கிரகம் அப்படின்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தான். தப்புனா தப்பு, சரினா சரி, இதை பண்ணியா இந்த தண்டனை, இதை பண்ணியா இந்த நல்லது பண்ணியா இந்த புண்ணியம் உனக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு கிரகம் வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவர். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நடக்கிற எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யாரையும் அவதூறு பேசக்கூடாது, யாரையும் பின்னாடி பேசக்கூடாது, யார் மனசையும் நோகடிக்க கூடாது, உதவி செய்யணும், தானம் பண்ணணும், இவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து ஊனமுற்றோர்களை கிண்டல் பண்றது, மனசளவுல ஒருத்தவங்களை காயப்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறவங்களை சனீஸ்வர பகவானுக்கு பிடிக்காது. எனக்குமே அந்த கேரக்டர் இருக்கு. நான் வந்து புறணியெல்லாம் பேச மாட்டேன். கோவம் வந்தா நேரடியா பேசிதான் பழக்கம், அவங்க முன்னாடி பேசிதான் பழக்கம். அப்படியே அவங்கள பிடிக்காட்டியுமே அவங்கள விட்டு விலகிதான் பழக்கமே தவிர அவங்கள பத்தி பேசக்கூட நான் வந்து நேரத்தை வந்து ஒதுக்க மாட்டேன். அதாவது பிடிக்கல அப்படின்னு ஒதுங்கிட்டோம் அப்படின்னா அவங்கள பத்தி பேசுறதுக்கு கூட நான் நேரத்தை வந்து ஒதுக்க மாட்டேன். ஸோ அதனால வந்து எனக்கு சனீஸ்வர பகவான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்னைக்கு வந்து இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமானை பத்தி சொல்றதுக்கு ஒரு அற்புதமான நாள். அதனால வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சிவபெருமான் நிகழ்த்திய, சிவபெருமான் வந்து என்னை வந்து அவரை வணங்க வைக்கிறதுக்கு சில காரணங்கள்லாம் பண்ணாரு. அது எனக்கே தெரியாம நான் வணங்கிட்டு இருந்திருக்கேன் விளையாட்டுத்தனமா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. சிவபெருமானை வந்து நம்ம வந்து வணங்கினாலும் சரி வணங்காட்டியும் சரி அவர் வந்து எப்படி வந்து நம்மளை வந்து அருள்பாலிப்பாரு அப்படிங்கிறதுக்கு நானே ஒரு சிறந்த உதாரணம். ஏன்னா ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை நான் உச்சரிச்சது கிடையாது, ருத்ராட்சம் அணிந்தது கிடையாது, பிரதோஷ விரதம் இருந்தது கிடையாது. ஆனா எனக்கு வந்து ஏன் வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு வழிபாடு செய்ய உத்தரவு கொடுத்தாருன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. ஏன்னா நான் ஒரு உண்மையான சிவபக்தர் கிடையாது அப்ப. ஆனா இப்ப எனக்கு சிவனம் மாதிரி ஒரு கடவுள் வந்து சுடுகாட்டுக்கு நம்ம போனா கூட நமக்காக ஒரு கடவுள் இருக்காரு அப்படின்னா, மரணத்துல கூட நமக்காக துணை நிற்கிற ஒரு கடவுள் அப்படின்னா அது சிவபெருமான் இருக்காரு, அங்கேயும் ஒரு கடவுள் இருக்காரு அப்படின்னு வந்து எனக்கு வந்து தோணும். வீடு நிலம் இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி சிறுவாபுரி கோவில் போகாமலே அந்த பதிகம் படிச்சு முருகனுடைய அருளால எனக்கு வந்து வீடு நிலம் அமைஞ்சதோ, சஷ்டி விரதம் இருந்து எனக்கு வந்து எப்படி வந்து அகப்பையில வந்து எனக்கு வந்து குழந்தை உருவாச்சோ முருகர் அது மாதிரிதான். விநாயகர் கற்பக விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு நான் வந்ததுக்கு அப்புறம் என் மன கலக்கங்கள்லாம் தீர்த்து எனக்கு நல்ல வழி காட்டின அந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஆகட்டும், ஆதி பராசக்தி நான் வணங்குற தாய், அவங்க எல்லாருமே இருக்கிற ஒரு சிவ குடும்பத்தை நான் வணங்கிட்டு இருக்கும் போது, மற்றவங்க எல்லாத்தையும் நான் வணங்கிட்டு இருக்கும் போது சிவபெருமானை மட்டும் வணங்காம இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து எனக்கு சிவ குடும்பமே வந்து நம்மளை வந்து காப்பாத்துது அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்கு உருவானதுக்கு அந்த சிவபெருமானுக்கும் அந்த சிவ குடும்பத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிற ஒரு கைங்கரியம் வந்து எடுத்து செய்யுங்க, 4 கால பூஜை நீங்க செய்யணும் அப்படிங்கிற உத்தரவு வந்து நாகமணி தேவி புற்றுக்கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து உத்தரவு வந்து கொடுத்தாங்க. நாங்க போனது நாகமணி அம்மன் கோவில்ல அம்பாளை தரிசிக்க தான், அம்பாள் வழிபாடு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா எங்களுக்கு வந்து ஏன் வந்து இந்த வழிபாடு செய்ய உத்தரவு வந்துச்சுன்னு எங்களுக்கு இது வரைக்கும் தெரியல. ஆனா அவர் சொன்னா நாங்க செய்வோம், எது வேணா செய்வோம் அப்படிங்கிற மாதிரி எங்க மனசு. ஏன்னா அந்த அம்பாளுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நாங்க நிறைய வந்து கடன் பட்டிருக்கோம். எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம எனக்கு வந்து கஷ்ட நேரத்துல நமக்கு ஒரு கை வந்து பிடிச்சி நாங்க இருக்கோம் கவலைப்படாத அப்படின்னு சொல்ற ஒரு ஆள் வந்து இருந்தாங்கன்னா அவங்க நம்ம சாகிற வரைக்கும் மறக்கக்கூடாது. ஸோ அதுதான் வந்து நாங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் நாகமணி அம்மன் கோவில் அந்த அம்பாளுடைய உறவு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பூர்வ ஜென்மத்து பந்தம்னே நான் சொல்லுவேன். அவங்க சொல்லும் போது நம்ம தட்ட முடியாது. ஆனா நான் வந்து ஒரு சிவபக்தரா அப்ப இல்லை. எனக்கு வந்து சிவனை வந்து கும்பிடணும்னு தெரியாது. சிவனை பார்த்தா எனக்கு ஒரு பயம். ஏன்னா அவர் வந்து ஒரு இடுகாத்த சாமி, சாம்பல் பூசிட்டு ஆடுவாருன்னு எல்லாரும் மாதிரியும் நானும் ஒரு பயத்துலதான் அவரை வந்து பார்த்திருக்கேனே தவிர பாசத்துல அவரை பார்த்தது கிடையாது. ஸோ இப்படியே இருக்கும்போது முதல்ல மகா சிவராத்திரி அன்னைக்கு நாங்க எடுத்து பண்ற முதல் சிவராத்திரி அன்னைக்கு 4 கால பூஜையில மொத கால பூஜை மட்டும்தான் நான் வந்து பார்த்தேன். அடுத்த கால பூஜையில எனக்கு தூக்கம் வந்துருச்சு, நான் தூங்கிட்டேன் கோவில்லையே. இதான் நடந்தது. கோவில்ல போயிட்டு அதுக்கு முன்னாடி நாங்க வந்து எங்க வீட்டுக்காருக்கு institute ல வந்து பாத்தீங்கன்னா தனியா வைக்கணும், ஒரு பெரிய இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை ரொம்ப நாளா இருந்தது. அதுக்கான இடம் வந்து அமையவே இல்லை. அப்ப வந்து உத்தரவு கேட்கும் போது உங்களுக்கு வந்து உள்ளூர்லயே வந்து இடம் வந்து அமையும்னு சொன்னாங்க. அப்ப வந்து நாங்க பெருசா அதை நினைக்கல, எங்க உள்ளூர்ல இடம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிவராத்திரி அன்னைக்கு முத முதல்ல இந்த கைங்கரியம் குழுவை பண்ணிட்டு நாங்க வரும்போது எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய அற்புதம் அதிசயம் என்னன்னா, எங்க அத்தை கிட்ட கூப்பிட்டு அந்த இப்ப நாங்க வச்சிருக்கிற இன்ஸ்டிடியூஷனோட ஓனர் வந்து பாத்தீங்கன்னா விடிய காலையில நாங்க கோயில்ல இருந்து வந்துகிட்டு இருக்கோம். இந்த நியூஸ் வந்து எங்களுக்கு சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து இடம் வந்து பார்க்க சொல்றாங்க, இவர்கிட்ட வந்து இடம் இருக்கு, நீங்க வந்து பாருங்கன்னு சொல்றாங்கன்னு சொல்லி அத்தை வந்து இவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. எனக்கு வந்து அப்ப வந்து நான் அப்ப என்ன நினைச்சேன் அப்படின்னா, நாகமணி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வந்து நமக்கு நல்லது நடந்துருச்சு, அவ்வளவுதான். சிவபெருமானை பத்தி நாங்க நினைக்கவே இல்லை, நான் நினைக்கல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு வருஷம். அடுத்த மகா சிவராத்திரி திரும்ப போறோம். 2 கால பூஜை பாக்குறேன். 2 கால பூஜை பார்த்துட்டு எல்லாரும் முழிச்சிருக்காங்க, நம்மளும் முழிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுவும் எதனால அப்படின்னா, எனக்கு வந்து ஆஃபீஸ்ல நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த ஒர்க்கு வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு, பெண்டிங் ஒர்க்கு. அதையும் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து போன்லயே ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் முடிச்சிருக்கேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆத்மார்த்தமா நான் உட்காந்து சிவ வழிபாடு செய்யலை. அதுக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கான லேண்ட் வந்து அமைஞ்சுது. இந்த மாதிரி வந்து வருஷம் வருஷம் போயிட்டு வரும்போதெல்லாம் ஒரு நல்லது வந்து நடக்க ஆரம்பிச்சுது. இதை வந்து நான் எதிர்பார்க்காதப்பெல்லாம் நடந்துச்சு. ஏதாவது இது வந்து மூக்குத்தி அம்மன் சொல்ற மாதிரி நீங்க நம்புனீங்க போயிடுச்சு, நம்பல இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து அந்த கடவுள் வந்து செய்யறாரு இதெல்லாம் பண்றாருன்னு நினைக்காம கடவுளுக்கு நம்ம சொன்னாங்க செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நடந்துச்சு. ஒரு 4-5 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் அடுத்த மகாசிவராத்திரி அன்னைக்கு இதெல்லாம் எனக்கு தோணுது, இந்த மாதிரிலாம் வந்து நடக்குது அப்படின்னு. ஆனா எதிர்பார்க்கிற அந்த வருஷத்துல எதுவுமே நடக்கல. ஸோ அப்பதான் வந்து சிவபெருமானோட திருவிளையாடலை வந்து நான் உணர்ந்தேன். நம்ம விளையாட்டுத்தனமா நம்ம மனசுல எந்த ஒரு கள்ளங்கபடமும் இல்லாம எதையும் எதிர்பார்க்காம நம்ம போய் ஒரு வழிபாடு செஞ்சுட்டு அவருக்கு பிடிச்சத கண்ணப்பர் வச்சாரு பார்த்தீங்களா, கண்ணையே எடுத்து அவருக்கு வந்து வச்ச மாதிரிலாம் நம்மளால வைக்க முடியாது. ஆனா அதுவும் ஒரு பக்தி, எவ்வளவு பெரிய பக்தி, அதெல்லாம் பேச முடியாது நம்மளால. அதெல்லாம் பேசுறது கூட எனக்கெல்லாம் தகுதி இருக்கா என்னன்னு தெரியாது. அந்த மாதிரிலாம் வந்து ஒரு இறைவன் வந்து வரம் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி செய்யும் போது அது வந்து கிடைக்கல. ஆராயாம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செஞ்சுட்டு இருக்கும் போது அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம லைஃப்ல நடந்துச்சு. சிவபெருமான் என் கூடவே இருக்காரு, எங்க கூடவே இருக்காருன்னு கூட எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் போன வருஷத்துல நடந்த சில மனக்குழப்பங்கள், வீட்டுல நடந்த சில மனக்கசப்புகள்லாம் வந்து ஒன்னா சேர்ந்து எந்த கோவிலுக்கு போனேன்னு பாத்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு தான் போனேன். போய் அவர் காலில் வந்து விழுந்து வணங்கினேன். ஏதோ ஒரு கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க கோயிலுக்கு தான் போனோம். போய் காலில் போய் விழுந்து எல்லாம் வேண்டுனதுக்கு அப்புறம் தான் அப்பதான் உணர்ந்தேன் பிரதோஷ வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னையில இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் போனது அன்னைக்கு பிரதோஷ வழிபாடு செய்ய ஆரம்பிச்சேன். இப்போ ஒரு வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஊமத்தங்காய் தீபம் போட்டேன். ஊமத்தங்காய் தீபம் 11 வாரம் போட்டு அந்த வேண்டுதலையும் நிறைவேற்றி நல்லபடியா முடிச்சு அந்த வேண்டுதலும் எனக்கு வந்து நிறைவேற்றி கொடுத்துட்டாரு. ஆனா மகா சிவராத்திரி அன்னைக்கு எதுக்காக வந்து எங்களை வந்து இப்படி பண்ண சொன்னாரு, என்ன காரணம், சிவபெருமானுக்கும் எனக்கும் என்ன ஒரு பாசம் பந்தம் அப்படின்னு தெரியல. ஆனா எவ்வளவோ பேரு சிவபுராணம் படிக்கிறாங்க, சிவன் மந்திரத்தை சொல்றாங்க, ருத்ராட்சம் அணிறாங்க, அவருக்காக அசைவம் சாப்பிடாம சைவம் மட்டுமே சாப்பிட்றவங்களாம் எத்தனையோ பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் இருக்காங்க, நிறைய உண்மையான பக்தர்கள் இருக்காங்க. ஆனா என் கனவுலையும் வந்து சிவபெருமான் காட்சி கொடுத்து லிங்க வடிவுல காட்சி கொடுத்து எனக்கு வந்து அருள் பாலிச்சிருக்காருன்னா நானும் வந்து சிவனுடைய குழந்தை அப்படின்னு சொல்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவும் ஒரு பெருமையாவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த தும்பை பூவை பத்தியும் வில்வத்தை பத்தியும் எனக்கு வந்து தெரியப்படுத்தி தும்பை பூவை வந்து கனவுல வந்து எனக்கு வந்து அர்த்தம் சொல்லிய அந்த சிவபெருமானுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது எல்லாமே நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த தும்பை பூவை பத்தியும் இதெல்லாம் நான் வந்து சிவபெருமானுக்கு உகந்த பூக்கள் பத்தி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நான் பிளேலிஸ்ட்ல பிரதோஷம் சிவன் அப்படிங்கிற பிளேலிஸ்ட் நம்ம சேனல்ல இருக்கு, அதை போய் பாருங்க. சிவபெருமானோட பெருமையெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி வந்து சிவபெருமான் வந்து என்னை வந்து ஆட்கொண்டுட்டார், என்னை வந்து அவருக்கு பிடிச்சிருக்கு, என்னை வந்து அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு வழிபாடு செய்யறதுக்கு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உங்கள எத்தனை பேரு தெரிஞ்சோ தெரியாமலோ சிவனை வழிபட்டு அதனால வந்து நீங்க நிறைய நல்ல பலன் அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து comment ல சொல்லுங்க. எத்தனை பேருக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி மிராக்கல்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரிதாதான் நடக்கும், இது அடிக்கடிலாம் நடக்காது. 2 சிவராத்திரிக்கு வந்து நடந்துச்சு. 3வது சிவராத்திரி நான் ஆராயும் போது எதுவுமே நடக்கல, அதான் உண்மை. அதாவது நீங்க நம்புனீங்க, இல்லை, நம்பாம இருந்தீங்க, நான் வந்து இருந்தேன் அப்படின்னு மூக்குத்தி அம்மன்ல அந்த டயலாக் ஒன்று வரும் பார்த்தீங்களா, அம்மன் சொல்ற மாதிரி அதுதான் வந்து நிதர்சனம். நம்ம ரொம்ப ஆராய்ந்து ரொம்ப வந்து சயின்ஸ் எல்லாம் போட்டு மனசை போட்டு குழப்பி கடவுளை போய் ஆராய்ச்சி பண்ணோம்னா அதெல்லாம் உணர முடியாது. நம்ம எதுவுமே இல்லாம வெகுளித்தனமா நம்ம பண்ற பக்தி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட என்னைக்குமே இருக்கும். அதுதான் வந்து கடவுளுக்குமே பிடிக்கும். ஏன்னா கடவுளோட குழந்தைங்க, நம்ம குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா வெகுளித்தனமா இருந்தாலும் அது குழந்தை. ரொம்ப வந்து அறிவுபூர்வமா பேசிருச்சுன்னா அது வந்து குழந்தையே ஆகாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதுல கள்ளம் கபடம் எல்லாமே வந்துடும். இந்த கள்ளம் கபடம் இல்லாம நான் பண்ண அந்த மகா சிவராத்திரி பூஜை இன்னைக்கு வந்து அன்னாபிஷேகம் பண்ற அளவுக்கு என்னை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்காரு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் நான் அன்னாபிஷேகமும் அவருக்கு பண்ணினேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாமே வந்து நல்லபடியா நடக்கும். இந்த பிரதோஷம் அன்னைக்கு இந்த விஷயத்த உங்ககிட்ட share பண்ணதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில சிவபெருமானோட அருள் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நீங்களும் உங்க மனசுல நினைச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோல கீழே comment பண்ணுங்க. ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. சிவபெருமானோடைய அருளும் அந்த சிவ குடும்பத்தோடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி வந்து நல்ல நல்ல விஷயங்களை என்னால முடிஞ்ச வரைக்கும் அந்த சிவ குடும்பத்தோட ஆசீர்வாதத்தோட நான் வந்து தொடர்ந்து போடுறேன். நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. என் சேனலை subscribe பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.